நிகழ்வு. ஏனென்றால் இன்றைக்கு போக்குவரத்து விதிகளை கடைபிடித்து வாகன ஓட்டிகள் செல்வது இன்றைக்கு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேர் வந்து சாலை விபத்தில் வந்து இறந்திருக்காங்க. இந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறு என்பது ரெண்டு நாளைக்கு மூணு பேர் விதமாக சாலை விபத்தில் ஒரு இறந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் இரு சக்கர வாகனங்களில் சென்று விபத்தில் இறந்தவர்கள் நாற்பது சதவீதம் பேர். அப்போ நாற்பது சதவீதம் பேர் ஹெல்மெட் போட்டிருந்தால் கண்டிப்பாக உயிர் பிழைத்திருக்க முடியும். அதுபோல சீட்டு பெல்ட் போட்டிருந்தா ஒரு இருபது சதவீதம் உயிர் பிழைத்திருக்க முடியும். காரில் போகும்போது சீட்டு பெல்ட் போட்டோம்னா. ஆக மொத்தம் அறுபது சதவீத விபத்துகளை நாம் குறைக்க முடியும். எப்படின்னா, இரண்டு சக்கர வாகனங்கள் செல்லும் பொழுது ஹெல்மெட்டும், நான்கு சக்கர வாகனங்கள் செல்லும் பொழுது சீட்டு பெல்ட்டும் அணிந்தோம்னா அறுபது சதவீத உயிர் இழப்புகளை வந்து நாம் தடுத்து விட முடியும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நபர் இறந்தா தான் அந்த குடும்பத்தோட வலி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இங்கே இருக்கிறவங்களுக்கு சில பேர் குடும்பங்களில் விபத்து நடந்திருக்கலாம், அது கை கால் அடிபட்டிருக்கலாம், இல்லை உயிரிழப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். அந்த ஒரு சிறிய விபத்து என்பது அந்த குடும்பத்தை நடுத்தருவில் கொண்டு வந்து நிற்கிறோம். ஏனென்றால் அவர் தான் அந்த குடும்பத்தோட ஏர்னிங் மெம்பராக இருப்பார். நம்முடைய லட்சியத்தின் இந்த போடாத உயிரிழப்பு இருந்த குடும்பம் வந்து மிகவும் பெரிய கோடா குடும்பம் இருக்கும் தெருவில் வந்து பொதுமக்களுக்கு அல்லது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்ம என்ன, தயவுசெய்து உயிரை காப்பாற்றுவது, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு ஹெல்மெட் அணியுங்கள் அப்படின்றதான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இரண்டு வாகனங்கள் இப்போது நம்ம மாவட்ட பத்து வீதம் கூட அந்த இல்லை. காவல்துறை வந்து ஃபைன் போடுறாங்க, ஐநூறு ரூபாய் தான் ஃபைனு. இன்னொரு ஐநூறு ரூபாய் கூட போட்டிங்கன்னா ஒரு ஹெல்மெட் வாங்கிடலாம், உங்களை உயிரை காப்பாற்றக்கூடிய ஹெல்மெட் வாங்கிடலாம். என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் நான் மெதுவாக தான் சார் போகிறேன். நீங்கள் மெதுவாக போகலாம், பின்னாடி வரவரோ இல்லை முன்னாடி வரவரோ வேகமாக வந்து உங்கள் வண்டியில் இடித்து விட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஸோ அதனால் தயவு செய்து இது வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். இப்போ எவ்வளோதான் காவல்துறை சட்டங்கள் போட்டு இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணாலும் ஐநூறுரூபா கட்டுறது.